இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நான் 10ஆம் வகுப்பு, 10வதா 9வதா எனக்கு சரியா நினைவில்லை, எனக்கு 9th நினைக்கிறேன். நான் படிக்கின்ற பொழுது ஆங்கிலத்தில் துணை பாடநூல்னு ஒரு புஸ்தகம் கொடுப்பாங்க. சப்ளிமெண்டரி ரீடர்னு சொல்லுவாங்க. நிறைய நன்னெறி கதைகள்லாம் அதில் இருக்கும். அப்படிப்பட்ட புத்தகத்தில் வந்த ஒரு கதை. ஒரு கணவன் மனைவி, பிள்ளைகள் இருக்காது அவங்களுக்கு. அந்த அது வறுமையில் இருக்கின்ற ஒரு குடும்பம் அது. ரெண்டு பேரும் ரொம்ப வறுமையில் இருப்பாங்க. இருந்தாலும் மிகவும் நேசிக்கின்ற ஒரு தம்பதியனா அவங்க இருப்பாங்க. கிறிஸ்துமஸ் பண்டிகை வரும். அப்போது கணவன் மனைவி தங்களுடைய அன்பை பரிமாறக்கூட பரிசு கொடுத்துக்குவாங்க இல்லையா? கிஃப்ட் கொடுத்து அன்பை அது வந்து அயல்நாடுகளில் வழக்கம். இப்போ நம்ம ஊர் அப்படி தானே வழக்கம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாரு மனைவி, என்ன பண்ணுறாங்க, தான் கணவருக்கு என்ன கிஃப்ட் கொடுத்து, காசு இல்லை, வறுமை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தன்னுடைய கணவருக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கறது யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு சரி நம்ம இது வாங்கி கொடுக்கலாம் அவருக்கு என்று ஒரு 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 பொருள் ஞாபகம் வச்சுக்கிறாங்க. அதே போல் கணவர் யோசிச்சு பார்க்குறாரு, நம்ம மனைவிக்கு என்ன கிறிஸ்மஸ் கிஃப்ட் கொடுக்கலாம் யோசிச்சு பார்க்குறாரு. என்ன கொடுக்கலாம், என்ன தரல, என்ன தரல யோசிச்சு பார்த்துட்டு, சரி மனைவிக்கு இது நம்ம கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் என்று சொல்லி அவர் ஒரு பொருளை மனசில் வச்சுக்கிட்டார். கிறிஸ்துமஸ் அந்த விழா வருகிறது. சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாம் வீட்டில் ரிலாக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய பரிசு பொருள் என்ன பண்ணுறாங்க, பரிமாறிக்கொள்கிறார்கள். ரெண்டு பேரும் மிக ஆவலாக அந்த பரிசு பேக் பிரிக்கிறாங்க. பிரித்து பார்க்குறாங்க. இரண்டு பேருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி, மிகப்பெரிய அதிர்ச்சி ரெண்டு பேருக்குமே. கணவன் பார்க்குறாரு, அந்த கிஃப்ட் பாக்ஸில் வாட்சிக்கு அந்த வார் இருக்கு இல்லையா, செயின், அந்த லெதர், அந்த செயினுக்கு இந்த லெதர் மாதிரி இருக்கும்ல அந்த வாரு, அது அந்த கிஃப்ட் பாக்ஸில் இருக்குது. இது மனைவியோட கிஃப்ட் கணவருக்கு. அவங்க பிரித்து பார்த்து அதிர்ச்சியில் நிற்கிறாரு. மனைவி பிரிக்கிறாங்க கிஃப்ட் பார்க்க, பிரித்து அவங்க பார்க்குறாங்க. அவங்க பிரித்து பார்த்துட்டு அவங்களும் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அதில் என்ன இருக்குன்னா, அவங்க தலைக்கு தலை முடிக்கு ஒரு பேண்டு போடுவாங்க இல்லையா, ரப்பர் பேண்ட் மாதிரி அழகான ஒரு ஒரு தலைக்கு போடுற அந்த ஒரு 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 பேண்டு ஒன்று அதில் வச்சுருக்காரு.
ரெண்டு பேரும் அவங்கவுங்க முகத்தை பார்த்துக்கிறாங்க. ஏன்னு சொன்னா, கணவர் அவர்கிட்ட காசு கிடையாது, அவர்கிட்ட இருந்த கணவர் தங்கிட்ட இருந்த அந்த வார் இல்லாத வாட்ச் மண்டை மட்டும் அந்த மிஷின் வச்சிருப்பாரு. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, அந்த மண்டையை அந்த வாட்ச் இந்த பார்ட் மட்டும் வித்துட்டு அவர் என்ன பண்ணுவாரு, தன் மனைவிக்கு மிக நெடிய கூந்தல் இருக்கும், அதுக்கு அழகாக பேண்ட் வாங்கிட்டு வந்திருப்பார். அந்த ஹேர் அந்த வாங்கிட்டு வந்திருப்பார், ஹேர் பேண்ட் வந்து. மனைவி என்ன பண்ணியிருப்பாங்க, தன்னுடைய நீண்ட கூந்தலை வெட்டி அதை சவரி முடி அந்த மாதிரி ஒரு வித்துட்டு தன் கணவருக்கு வாட்ச் ஒன்று சும்மா கிடக்குது, அவருக்கு ஒரு வாறு வாங்கி கொடுத்தா அது போட்டு விட்டு அதுக்கு ஒரு வாறு வாங்கிட்டு இருப்பாங்க. சகோதரர்களே, அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ்ன்னு சொல்லுவாங்க. அன்புக்கு எந்த தடையும் போட முடியாது. அன்பு வந்து ஒரு அவ்வளோ மகத்துவமான விஷயம் அது. எனவேதான் பைபிள் வாசிக்கலாம். ரோமருக்கு திருமுகத்தில் அற்புதமான ஒரு வரி 13:20 வாசிக்கலாம். திருச்சட்டத்தின் நிறைவு அன்பு. இன்னைக்கு முதல் வாசகம் பாருங்க பாப்போம். இன்னைக்கு கடவுள் எனக்கு தெரியும், கடவுளை நான் நேசிக்கிறேன் இப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருவன் அவருடைய கட்டளையை கடைபிடிக்க தவறுனா அவன் பொய்யன். அவன் பொய்யன். இன்னும் பாருங்க பார்ப்போம், அதன் தொடர்ச்சி பாருங்க பார்ப்போம். ஒளியில் இருப்பதாக சொல்லிக்கொண்டு, எப்படிங்க, ஒளியில் இருப்பதாக சொல்லிக்கொண்டு தன் சகோதர சகோதரிங்கிட்ட அன்பு காட்டாதோர் எப்படி ஒளியின் மக்களா இருக்க முடியும்? வச்சு பாருங்க பார்ப்போம். அவர்கள் இருட்டில் தான் நடப்பாங்க. ஒளியில் இருக்கிறவர்களாக சொல்லிக்கொண்டு தன் சகோதர சகோதரிகளை வெறுத்தால் அவர்கள் ஒளியின் மக்கள் அல்ல, அவங்க இருட்டுடைய மக்கள். கடைசியை பாருங்க பார்ப்போம். அந்த இருள் அவர்களுடைய கண்களை குருடாக்கி விட்டது. ஃபர்ஸ்ட் பாருங்க, முதல்ல வாசிச்சேன் இல்லையா, கடவுளை எனக்கு தெரியும், கடவுளை நான் அறிஞ்சிருக்கிறேன்னு என் ஒருத்தவன் சொல்லிட்டு அவர் சட்டத்தை தூக்கி நீ குப்பையில போட்டீங்கன்னா நீ எப்படி கடவுள் தெரிஞ்சு வச்சிருக்க முடியும்? நான் ஒளியில் நடக்கிறேன், கடவுளுடைய கரம் பிடிச்சு நடக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு உன் சகோதர சகோதரி வெறுத்தா எப்படி நீ வந்து ஒளியின் மக்களா இருக்க முடியும்? நீ இப்போ கட்டளையும் அன்பையும் ஜாயின் பண்ணி பாருங்க பார்ப்போம். ரோமையர் 13:20, திருச்சட்டத்தின் நிறைவே அன்பு. அப்ப எவன் ஒருவன் அன்பு செய்கிறானோ அவன் கடவுளுடைய பிள்ளை, அவன் ஒளியின் மகன். எவன் சட்டத்தை தன் உயிர் மூச்சா கடைபிடிக்கிறான் அவன் கடவுளுடைய பிள்ளை. 10 கட்டளை 2 கட்டளை அடங்கும் இல்லையா? ஒன்று, கடவுளை அன்பு செய், அதற்கு இணை அவருடைய வார்த்தை கேட்டு நட. ஒன்று. இரண்டாவது, எல்லாரையும் அன்பு செய், இரண்டாவது கட்டளை. ஆக இவை இரண்டையும் யார் செய்கிறார்களோ அவர்கள்தான் கடவுளுடைய உண்மையான பிள்ளைகள், மகன் மகள். நீங்க நற்செய்தி பாருங்க பாப்போம். கடவுளுடைய வார்த்தையவே கேட்டு தங்கள் வாழ்க்கையவே தியாகம் செய்த தியாக உருவங்கள் 3 பேரை நம்ம பார்க்கலாம். அதில் ஏசப்பாவை காணிக்கையா கொடுக்க கோயிலுக்கு ஒப்பு கொடுக்க வராங்க. யார்? ஏசப்பாவுடைய பெற்றோர், வளர்ப்பு தந்தை சூசையப்பர், அன்னை மரியாள் வராங்க. அன்னை மரியாள் பாருங்க பார்ப்போம். இதோ ஆண்டவருடைய அடிமை, உன்னுடைய வார்த்தை என்னவோ எனக்கு அப்படி நடக்கட்டும் என்று ஆண்டவருக்கு தன்னுடைய அடிமையாக ஆண்டவர் பார்த்து ஒப்பு கொடுத்தார். அன்னை மரியாளுக்கு சற்றும் சளைக்காதவர் சூசையப்பர் யோசேப்பு. நல்லா யோசிச்சு பார்க்கணும், அவர் கடவுளுடைய கட்டளை எந்த அளவுக்கு ஏற்றுக்கிட்டாருன்னு பார்க்கணும். நம்ம திருமணம் ஒப்பந்தமாக நிச்சயம் பண்ணியிருக்காங்க. நிச்சயம் செய்யப்பட்ட அந்த பெண் கர்ப்பமா இருக்கிறாங்க. அந்த மணமகனுக்கு, அந்த பையனுக்கு எப்படி இருக்குன்னு அதாவது நம்ம வந்து ஒரு ஃபேக்ட் உண்மையை நம்ம அப்படி நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம இப்போ நான் வச்சுக்கோங்க, நான் அந்த மணமகன் நிச்சயம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். நான் கேள்விப்படுறேன், நான் நிச்சயம் பண்ண பெண்ணு வந்து கர்ப்பமா இருக்கான்னு. என் மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த நிலையில் ஆண்டவருடைய வார்த்தை அவருக்கு அறிவிக்கப்படுகிறது. சார் நல்லா யோசிச்சு பார்க்கணும் நீங்க. யோசேப்பே, உன் மரியாளை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், அவள் கருவுற்றிருப்பது கடவுளுடைய ஆவி என்னால், தூய ஆவியால் நடந்திருக்கு. அதனால நீ அந்த அம்மாவை சந்தேகப்படாதே, ஏத்துக்கோ என்று அந்த வார்த்தையை இம்மி பிசகாமல் யோசேப்பு ஏற்றுக்கொண்டார். அன்னை மரியாளுக்கும் சற்றும் சளைக்காத ஒரு யோசேப்பு. சரிங்களா? கடவுளுடைய வார்த்தையை நான் ஏத்துக்கிறேன். அன்னை மரியாள் ஏற்ற அப்படியே சூசையப்பர். இன்னொரு நபர் இங்க பாருங்க பார்ப்போம், சிமியோன். கடவுளை காணாமல், மெசியாவை காணாமல் நீங்க இறக்க மாட்டீங்க என்று கடவுளால் அந்த வார்த்தையை கொடுக்கப்பட்டவர் சிமியோன். வர பாருங்க பார்ப்போம். சிமியோன் அந்த பிள்ளையை கையில என்ன பண்றாங்க பார்ப்போம். ஆண்டவரே, உம் சொற்படி இப்பொழுது என்ன பண்ணுங்க, என்ன போக விடுங்க, நான் செத்து போறேன், ஏனென்றால் நான் மெசியாவை பார்த்துட்டேன்.
ஒருவேளை இந்த வார்த்தை அவர் சொன்னபோது அவரும் பண்ணிருக்கலாம், ஆமா நம்ம மேசியா பார்த்தா சாக போறாங்க போன்னு சொல்லிருக்கலாம் இல்லையா? கிடையாது. அவர் சொன்ன வார்த்தையை எந்த அளவுக்கு உள்ளத்தில் அவர் தாங்கினார் என்றால் சொல்றாரு பாருங்க பார்ப்போம். அந்த வார்த்தையை நம்பினார். மெஸ்ஸியா வருவார், மெஸ்ஸியாவை நான் பார்ப்பேன், பார்த்து விட்டு தான் நான் இறப்பேன் என்று சிமியோன் கடவுளுடைய வார்த்தை எந்த அளவுக்கு நம்பினார்னு யோசிச்சு பாருங்க. எனவே சகோதரர்களே, கடவுளுடைய வார்த்தையை உயிர் மூச்சனை நம்பினால் நாம் தான் கடவுளுடைய பிள்ளை. அந்த திருச்சட்டத்தை இல்லையா, அந்த நிறைவான அன்பை நாம் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்தோம் என்றால் நாம தான் கடவுளுடைய பிள்ளை. இன்னும் சொல்ல போனால் ஆண்டவருடைய சட்டத்தை கடைபிடித்து எல்லோரையும் அன்பு செய்யும் ஒவ்வொருவரும் ஒரு குட்டி குட்டி யோசை சொல்ல தப்பு இல்லை, சொல்ல தப்பு இல்லை, ஒரு குட்டி யோசேப்பு தான் அவங்க, குட்டி அன்னை மரியாள் தான், குட்டி சிமியோன் தான். சரிங்களா? அப்போ யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அப்போ நாம் பிறக்க இருக்கும் இந்த புத்தாண்டிலே கடவுள்கிட்ட வேண்டிக்கும், ஆண்டவரே நாங்கள் உங்கள் வார்த்தையை சிமியோன் போல ஏற்றுக்கொள்ளவும், அன்னை மரியாளை போல ஏற்றுக்கொள்ளவும், சூசைப்பரை போல ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. அது போல நீங்க சொல்றீங்க இல்லையா, உங்களுக்கு தெரியும் நல்லா அன்பு செய்யணும், நான் உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு நான் என்ன ஏமாத்திக்கிட்டு மற்றவங்க வெறுக்க எனக்கு அந்த மாதிரி எண்ணத்தை கொடுக்காதீங்க. நான் உங்களுடைய கட்டளையை கடைபிடித்து எல்லோரும் நேசிக்க நல்ல மனசை கொண்டு வேண்டிக்கும். நிச்சயமாக கடவுள் பிறக்கவிருக்கும் இந்த புத்தாண்டிலே 2026 இந்த மாபெரும் கிருபையை நமக்கு அவர் தயை செய்வார். மீண்டுமாக சொல்கிறேன், எவர் ஒருவர் கடவுளுடைய கட்டளையை சிரம் மேற்கொண்டு கடைபிடித்து எல்லோரையும் சகோதர சகோதரிகளாக நேசிக்கிறார்களோ, அன்பு செய்கிறார்களோ, அவர்களே ஒளியின் மக்கள், அவர்களே கடவுளை அறிந்தவர்கள், அவர்களே குட்டி மாதாம்மா, அவர்களே குட்டி சிமியோன், அவர்களே குட்டி யோசேப்பு. எனவே நாம் குட்டி யோசேப்பாக, குட்டி அன்னை மரியாளாக, குட்டி சிமியோனாக வாழ ஆண்டவரத்தில் இறைஞ்சுவோம். நிச்சயமாக கடவுள் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தட்டும். நான் சந்திப்போம்.